அருட்பெருஞ்ஜோதி அருட்பெருஞ்ஜோதி தனிப்பெரும் கருணை அருட்பெருஞ்ஜோதி. எல்லா உயிர்களும் இன்புற்று வாழ்க. வள்ளல் மலரடி வாழ்க வாழ்க. உலகம் தழைக்க வந்துதித்த உருவே வருக. ஓதாதே உற்ற கலைகள் அனைத்தினையும் உணர்ந்தோய் வருக. ஒன்றியற்று இலகு பரமானந்த சுகையல்பே வருக. இம்ம தம்மை இரவா கதியில் ஏற்றுகின்ற இறையே வருக. என் போல்வார் கலகம் தவிர்த்து கதியளிக்கும் கண்ணே வருக. கண் நிறைந்த களிப்பே களிப்பில் ஊறுகின்ற கனிவே வருக. கலைமதிதோய் வளகம் செறிந்த வளர்ப்பதியின் வாழ்வே வருக. ராமலிங்க வள்ளல் எனுமோர் மாணிக்க மணியே வருக வருகவே. அன்புள்ளம் கொண்ட ஆன்மநேய ஒருமைப்பாட்டுரிமை உடைய சகோதரர் சகோதரிகள் அனைவருக்கும் கடவுள் பாதை அடியேன் ஜோதி மனோகர் வணக்கத்தை தெரிவித்துக் கொள்கிறேன். இன்று ஒரு சிறப்பான நாள். நம்முடைய தாய் தந்தை குருவாக இருக்கின்ற அருட்பெருஞ்ஜோதி ஆண்டவர் அகவலை இன்றைய நாள்தான் எழுதியிருக்கிறார். அதை பற்றி நாம் சற்று விரிவாக என்ன கூறியிருக்கிறார் என்று சற்று சிந்தி சிந்திக்கலாம். அருட்பெருஞ்ஜோதி அருட்பெருஞ்ஜோதி தனிப்பெரும் கருணை அருட்பெருஞ்ஜோதி எல்லா உயிர்களும் இன்புற்று வாழ்க. திருவருட்பிரகாச வள்ளலார் திருவருட்பாவில் அருட்பெருஞ்ஜோதி அகவலில் வடலூர் மேட்டுக்குப்பத்தில் இருக்கும்போது சித்திவளாக மாளிகையில் சித்திரை எட்டாம் தேதி புரோபதி வருடம் ஆங்கில ஆண்டு பதினெட்டு நான்கு ஆயிரத்தி எட்நூற்றி எழுபத்தி ரெண்டாவது வருடத்தில் தமிழில், அதாவது சித்திரை எட்டு பிரயோற்பத்தி வருடத்தில் எழுதியிருக்கிறார். இருபத்தி எட் இருபத்தி ஒன்று நாலு இரண்டாயிரத்தி இருபத்தி ஒன்று இருபத்தி ஐந்து இருபத்தி ஒன்று நாலு இரண்டாயிரத்தி இருபத்தி ஐந்து ஆங்கிலத்தில் வரும். இந்த அகவலின் சிறப்பு என்னவென்று பார்க்கலாம். திருவருட்பாவில் திருவருட்பெருஞ்சோதி திருவருட்பாவின் மணிமுடி, திருவருட்பாவின் சாரம், வள்ளலாரின் அனுபவம் ஆகும். திருவருட்பிரகாச வள்ளலார் ஒளி உடல் பெறுவதற்கு இருபத்தி ஒரு மாதங்களுக்கு முன்புதான் இந்த சுத்த சன்மார்க்க நிலையில் அகவலை எழுதினார். அது பெருமானவர்கள் தன் தலைவனாகிய அருட்பெருஞ்ஜோதி ஆண்டவரை அழைத்து பேரின்ப கிளர்ச்சியில் ஓதி ஓதி மகிழ்ந்து இந்த அருட்பெருஞ்ஜோதி அகவலாகும். அகவலில் திருவருட்பிரகாச வள்ளலார் தொடுக்க அருட்பெருஞ்ஜோதி ஆண்டவர் அடியெடுத்து கொடுத்தார் என்று சுவாமி பாடலில் கூறுகிறார். வான் தொடுத்த மணிமன்றில் திருநடம் புரியும் வள்ளல் எல்லாம் வல்லவர், நான் மலரெடுத்து என் உள்ளத்தே தான் கொடுக்க நான் வாங்கி தொடுக்கின்றேன் என்று திருவருட்பாவில் கூறுகிறார் அகவலின் சிறப்பை.
தமிழகத்திலேயே மிக பெரிய அகவல் அருட்பா திருவருட்பிரகாச வள்ளலார் மீது ஆயிரத்தி ஐநூற்றி தொண்ணூத்தி ஏழு அடிகள் கொண்ட நீண்ட நிலை மன்றிட ஆசிரியப்பா. சங்க நூல்களில் நூறு அடிக்கு மேல் ஆசிரியப்பா இல்லை. மிக பெரிய நூலான மதுரை காஞ்சியே எழுநூத்தி எண்பத்தி ரெண்டு அடிகள் உடையது. வள்ளலார் அகவலை எழுதுவதற்கு மூன்று ஆண்டுகளுக்கு முன்னரே காப்புச் செயலை இயற்றியுள்ளார். அருள் சபை நடம்புரி அருட்பெரும் ஜோதி திருப்பெரும் சீர் சொல் திகழ்வர் சித்தியே. அருள் சபை நடம்புரி அருட்பெரும் ஜோதி அருட்பெரும் சீர் அருட்பெரும் சீர் திகழ்வர் சொல் சித்தியே. அருட்பெரும் ஜோதி அகவல் தோத்திர அளவும் சாத்திர நுட்பமும் வாய்ந்தது. பெருமான் திருக்கரத்தினால் இருபத்தி ஓரு தாள்களில் கடுக்காய் மையால் எழுதப்பட்ட சுந்தர கை சாற்றிய திரு ஏடு திருவருட்பா. உடம்பு என்றால் ஆறாம் திருமுறை, அதன் முகம் அதன் கண்கள் அருட்பெருஞ்ஜோதி, அக்கண்ணின் திருமணி அருட்பெரும் ஜோதி மகா மந்திரம். அருட்பெரும் ஜோதி அருட்பெரும் ஜோதி தனிப்பெரும் கருணை அருட்பெரும் ஜோதி. இதுதான் இதனுடைய மிக சிறந்த சிறப்பாகும். அருட்பெருஞ்சோதியுடைய அகவலுடைய விளக்கம் ஐம்பூதங்களின் இயற்கையை பற்றி கூறுகிறார். நிலம், நீர், நெருப்பு, காற்று, ஆகாயம் மற்றும் தொண்ணூத்தாறு தத்துவங்களையும் கூறுகின்றார். அருட்பெருஞ்ஜோதி அகவலில் நானூற்றி ஐம்பத்தி மூணு தடவை அருட்பெரும் ஜோதி என்று கூறி ஆண்டவரை அழைக்கின்றார். அதாவது அந்த அருட்பெருஞ்ஜோதி என்ற வார்த்தையை நானூற்றி ஐம்பத்தி மூணு தடவை சுவாமி அவர்கள் இந்த அகவலில் குறிப்பிட்டு ஆண்டவரை அழைக்கின்றார். இதுதான் மிக சிறப்பான ஒரு செயல். உருவத்திலான யாரையும் பெயர் சொல்லி அழைக்கவில்லை. ஒரு தெய்வ நூல் தொடங்கும் போது பயனையும் தெரிவித்துவிடும். அதை தான் இங்கே குறிப்பிடுகிறார் சுவாமி அவர்கள். அருள் சிவ நெறிசார் அருள் சிவ நிலைவாழ் அருள் சிவ பதியாம் அருட்பெரும் ஜோதி என்று தொடங்கி உலகினில் உயிர்களுக்கு உறும் இடையூறு எல்லாம் விலக நீ அடைந்து விளக்குக மகிழ்க சுத்த சன்மார்க்க சுகநிலை பெறுக உத்தமன் ஆகுக ஓங்குக என்றனை என இறைவன் ஆணை என முடிக்கின்றார். அருட்பெருஞ்ஜோதி அகவலின் முதலில் நான்கு வரியும் முடிவில் நான்கு வரியும் அருட்பெரும் ஜோதி என்று வருகிறது. இது ஒரு சிறப்பான வரிகளை கொண்டது. அதாவது அருட்பெருஞ்ஜோதி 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 என்று சாமி முதலில் தொடக்கத்தில் இறைவனை பற்றி, அருட்பெருஞ்ஜோதி ஆண்டவருடைய தன்மையை பற்றி கூறி, தொடர்ந்து ஆயிரத்தி ஐநூற்றி தொண்ணூற்றி ஆறு அடிகளையும் கூறி இயற்கையை பற்றியும் பிரபஞ்சத்தை பற்றியும் மற்ற உடல் கூறு தத்துவம் தொண்ணூத்தாறு தத்துவங்கள் இரண்டடைவது எப்படி எல்லாவற்றையும் கொடுக்கிறார். அதை முறையாக நாம் பார்க்கிறோம். இந்த அகவலை ஒருவரும் மிக அழகாக திருவருட்பிரகாச வள்ளலார் இயற்றிய அருட்பெருஞ்ஜோதி அகவலை முழுவதும் உணர்ந்து ஓதி படித்தால் எல்லா விதமான அறிவும், அதாவது இயற்கை அறிவு, ஞான அறிவு, கடல் அறிவு பெறுவார்கள். பிரபஞ்ச அறிவும் நமக்கு கிடைக்கும். இந்த அருட்பெருஞ்ஜோதி அகவலை தோராயமாக நாம் படித்து முடிக்க ஒரு ஒன்றரை மணி நேரம் ஆகும். அருட்பெருஞ்ஜோதி அகவலை நாம் ஓதி உணர்ந்து படித்தால் நமக்கு ஒரு நல்ல தகவல் கிடைக்கும். இதை நம்முடைய இயன்றளவில் இப்பொழுது உலகளவில் சன்மார்க்க அன்பர்கள் கூறுகின்றார்கள். நான் முறையாக இந்த அகவலை ஓதி உணர்ந்து படித்தேன். ஒரு மாற்றம் ஏற்பட்டது, இறை அனுபவம் கெட்டது, வீட்டில் எல்லா விதமான பிரச்சனைகளும் இல்லாமல் ஒரு தெய்வீகத்தன்மை ஏற்பட்டு குடும்பம் செழிப்பாக விளங்குகிறது. அதே போன்று அவர்களுடைய வியாபாரத்திலையும் மற்ற இருக்கிற இடத்திலையும்லாம் நாம் சிறப்பாக இருக்கிறோம் என்று கூறுகிறார்கள். அதோடு இல்லாமல் இந்த அருட்பெருஞ்ஜோதி அகவலை திருமண நாட்களிலும் மற்ற வீட்டில் விசேஷ நாட்களிலும் எல்லா இடத்திலையும் ஓதுகிறார்கள். இது மிக சிறப்பான புனிதமான சூழ்நிலை ஏற்பட்டு நல்ல தெய்வீகத்தன்மை ஏற்படுகிறது இந்த அகவலின் தன்மை. இதை இன்னும் மிக சிறப்பாக எல்லாம் கூறலாம். அருட்பெருஞ்ஜோதி அகவல் முழுவதும் அனுபவ நூலாகும். அருட்பெருஞ்ஜோதி அகவல் முழுவதும் அனுபவ நூலாகும். இரக்கமே வடிவாக, இரக்கமே உயிராக, இரக்கமே வாழ்வாக தன்னை மாற்றிக்கொண்டு வள்ளலார் வழியில் வாழ்வதற்கு மட்டுமே அகவலின் உட்பொருள் விளங்கும். ஒரு சிறந்த தெய்வீக தன்மையை பெறுவார்கள். சமயம் மத அதீதமாய் விளங்கும் உண்மை கடவுளின் ரூப சுரூப சுபாவ தன்மைகளை அருட்பெருஞ்ஜோதி அகவல் விளக்குகின்றது. அருட்பெருஞ்ஜோதி அகவலின் சிறப்புகள் பற்றி நாம் அதில் என்ன கூறியிருக்கிறார், அதில் என்ன இன்னும் தெளிவாக அதை பற்றி உள்ளூர்ந்து ஆராய்ந்து ஒரு முக்கியமான குறிக்கோடிட்டு அந்த தலைப்பை மற்றும் அந்த தகவலை பற்றி ஒரு ஆயத்தம் நாம் இப்போ பார்க்கலாம்.
மண்ணியல் விரிவு, நீரியல் விரிவு, தீயியல் விரிவு, காற்றியல் விரிவு, வெளியியல் விரிவு, அகப்புற விரிவு, ஐம்பூத கலப்பின் விரிவு, வெளிவகை விரிவு, அண்டப்பகுதியின் விரிவு, கடல் வகை மலைவளம் என்பவை எண்வகை வித்தும் விளைவும், ஒற்றுமை வேற்றுமை, ஏழ் ஆகமம், புறப்பு, நால்வகை தோற்றம் விரிவு, ஆண் பெண் விரிவு, காத்தருள் விரிவு, அடக்கி அருள் விரிவு, திரை விளக்கம், அருளின் திருட்டல், தனிப்பொருள், மெய்ப்பொருள், பராபர இயல்பு, பதவி இயல், சிவரகசியம், திருவருட்வல்லபம், திரு அருட்வல்லபம், சிவபதி, அருள்குரு, உயிர்தாய், உயிர் தந்தை, உயிர் துணை, உயிர் நட்பு, உயிர் உறவு, இயற்கை உண்மை சத்து, இயற்கை விளக்கச்சத்து, இயற்கை இன்பம், ஆனந்தம், அருள் அமுதம், மணி மந்திரம், மருந்து, மாற்றறியா பொன், உளவா நிதி, ஜோதிமலை, இயற்கை உண்மை, தனி அன்பு, நித்திய விளக்கு, நிறைமதி, கருணை மழை, செஞ்சுடர், அருட்கடல், பரஞ்சுடர் என்று இப்படியாக சுவாமி அவர்கள் அருட்பெருஞ்ஜோதி அகவலில் இயற்கை தன்மையும் மற்றும் மனித தேகத்தில் கடவுள் காரியப்படுகிறது, துணைத்தர தத்துவங்கள், நாம் மரண பிறவை அடையக்கூடியது எப்படி, உடம்பில் சத்து சித்துக்கள் எப்படி செயல்படுகிறது மற்றும் ஆனந்தம், மரணா பெருவாழ்வை நாம் எப்படி அடைய முடியும், சாகா கொலியை பற்றியும் இது போன்று நிறைய நம்முடைய நாம் எல்லோரும் உய்வதற்காக, அதாவது இறைநிலை அனுபவத்தை பெறக்காக இந்த அருட்பெருஞ்ஜோதி அகவலில் கூறியிருக்கிறார். அதை சற்று உள்முகமாக நாம் அதனுடைய தன்மையை அறிந்து ஓதி உணர்ந்தால் அதன் தனித்தன்மையை நமக்கு புரிந்து நாம் அருட்பெருஞ்ஜோதி ஆண்டவருடன் அந்த இரண்டு மணி நேரம் இல்லை ஒன்றரை மணி நேரம் கலக்கு ஒரு பெரிய பெருந்த நிலையில் நாம் திகழலாம். இது மிக சாத்தியம். எல்லோரும் இது போன்று வாழ்ந்து கொண்டும் இருக்கிறார்கள். அடுத்ததாக மேலும் முறையாக நாம் அருட்பெருஞ்ஜோதி அகவலை நம் இல்லத்திலும் நாம் வசிக்கக்கூடிய இடங்கள், வியாபார தலங்கள் மற்றும் இதர இடங்களில் எல்லாம் நாம் முறையாக ஓதி உணர்ந்தால் ஒரு தெய்வீக தன்மை அந்த இடத்தில் ஏற்படும், சுபிட்சமாக இருக்கும், இறை அனுபவம் கிட்டும்.
இறை வழிக்கு ஆட்பட்டு நாம் இறை சிந்தனையோடு கூடி இருக்கலாம். இதுதான் மிக சிறந்த அருட்பெருஞ்ஜோதி அகவலின் ஓதி முறையாக ஓதி உணர்ந்து உட்கருத்தை நாம் தெரிந்து கொண்டு ஒரு தனிப்பட்ட இடத்தில் இருந்து வாசித்தால் நாம் இறை அனுபவம் கிடைப்பதில் கிடைக்கும். பெற்றுக்கொண்டீர்கள், பெறுவீர்கள், எப்பொழுதும் பெறுவீர்கள் என்று சுவாமி சொல்கிறார்கள். அதன் வடிவாக நாம் எல்லாரும் அருட்பெருஞ்ஜோதி அகவலை ஓதி உணர்ந்து நாம் இறை அனுபவம் பெறலாம். இந்த திருநாள் நன்னாள் இந்த நாளில் கிட்டத்தட்ட ஒரு நூற்றி ஐம்பத்தி நான்கு ஆண்டுகள் மேலாக ஆகின்றது நம்முடைய திருவருட்பிரகாச வள்ளலார் இந்த அகவலை எழுதி முடித்து, இந்த நாளிலிருந்தாவது நாம் அதை சற்று உள்நோக்கி பயணித்து அதன் உட்கருத்தை எடுத்துக்கொண்டு சற்று ஆராய்ந்து நாம் மனித தேகத்தை தெய்வத்தன்மையாக ஆற்றி கடவுள் வழிக்கு மரண வாழ்க்கை வாழ ஆண்டவர் நமக்கு எப்பொழுதும் துணையாக இருந்து நம்முடைய தாய் தந்தை குருவாக இருந்து நமக்கு எல்லாம் அருள் பாலிக்க வேண்டும் என்று இந்த நேரத்தில் எல்லாம் வல்ல ஆண்டவரை வேண்டி கூறுகிறேன். அருட்பெரும் ஜோதி, அருட்பெரும் ஜோதி, தனிப்பெரும் கருணை, அருட்பெரும் ஜோதி, திருவருட்பிரகாச வள்ளலார் திவ்ய திருவருளே சரணம். இந்த நேரத்தில் பிரபஞ்சத்தால் பிரபஞ்ச தொடர்பை ஏற்பட்டுக்கொண்டு ஆண்டவர் அருளால் என்று இந்த செய்தியை சொல்வதற்கு ஆசைப்பட்டிருக்கிறேன். இல்லாமல்ல திருவருள் காரியப்பட்டிருக்கிறது. ஆண்டவருக்கு நன்றி. எல்லா நலமும் நாம் எல்லாம் பெற்று அருட்பெருஞ்ஜோதி ஆண்டவரை நாம் அவர் வழியில் சென்று நாம் வாழலாம். நாம் இந்த மனித தேகத்தில் இன்னும் இறைநிலை அனுபவத்தை பெற்று சாகா நிலையை அடைய வேண்டும் என்று இந்த நேரத்தில் ஆண்டவரை விண்ணப்பிக்கலாம். அருட்பெரும் ஜோதி, அருட்பெரும் ஜோதி, தனிப்பெரும் கருணை, அருட்பெரும் ஜோதி, எல்லா உயிர்களும் இன்புற்று வாழ்க. வள்ளல் மலரடி வாழ்க வாழ்க. திருச்சிற்றம்பலம். நன்றி.